நீரிழிவு நோய், சலரோகம், டயபெட்டிக்ஸ் என்று பலராலும் கூறப்படும் இந்த நோயானது உலகளாவிய ரீதியில் மிக அதிகளவான மக்களை பாதித்து உள்ளது. ஆரம்பத்தில் இது பணக்காரர்களின் நோய் என்று வர்ணிக்கப்பட்ட போதிலும் தற்போது ஏழை பணக்காரர் என்கிற வித்தியாசம் பாராமல் எல்லோரையும் பாதிக்கும் நோயாக மாறியுள்ளது. 180 மில்லியனுக்கும் அதிகமான நடுத்தர வயதுடையோர் உலகளாவிய ரீதியில் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக 194 மில்லியன் மக்களை உலகளாவிய ரீதியில் பாதித்து உள்ளது. 2030ஆம் ஆண்டளவில் மொத்த நீரிழிவு நோயாளர்களின் எண்ணிக்கையானது 366 மில்லியன்களை அடையும் என அண்மை கால தரவுகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஒவ்வொரு 10 செகண்டிற்கும் இருவர் என்கிற அடிப்படையில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். 2007ஆம் ஆண்டில் இந்தியாவில் 40.9 மில்லியன் நீரிழிவு நோயாளர்கள் வாழுகின்றனர் எனவும், அடுத்ததாக சீனாவில் 39.8 மில்லியன் அளவான நீரிழிவு நோயாளர்கள் வாழுகின்றார்கள் எனவும் அறிய முடிகிறது. உலகில் ஒவ்வொரு 10 செகண்டுக்கும் ஒருவர் என்கிற அடிப்படையில் சலரோகத்தினால் மரணங்கள் நிகழ்கின்றன. உலகிலேயே அதிக அளவு இறப்பை தருவிக்கும் நோய்களில் நீரிழிவு 4வது இடத்தில் உள்ளது. ஆசியாவில் 45 மில்லியன் மக்கள் சலரோகத்தினால் பாதிக்கப்பட்டு உள்ளனர். இது உலக சலரோக நோயாளிகளின் எண்ணிக்கையில் 20% ஆகும். வகை 2 நீரிழிவானது நகர்ப்புறங்களிடையே அதிக அளவில் காணப்படுகிறது. இங்கு மக்களின் வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக உடற்பயிற்சியின் அளவு குறைவடைவது மட்டுமல்லாமல் செயற்கை முறையில் பதமாக்கப்பட்ட நார்ச்சத்து அகற்றப்பட்ட கொழுப்பினுடைய அளவு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக உண்பதும் உடற்பருமன் அதிகரிப்பதும் வகை 2 நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணங்களாக காணப்படுகின்றன. இலங்கையில் மற்ற நாடுகளைப் போன்று நீரிழிவு நோயை மதிப்பிடுவதற்கான முறைகள் எதுவும் நடைமுறையில் இல்லை. எனினும் 2005ஆம் ஆண்டில் செய்யப்பட்ட மதிப்பீட்டின் பிரகாரம் 14.2% ஆண்களும் 13.5% பெண்களும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. உலக சுகாதார நிறுவனத்தின் மதிப்பீட்டின்படி இலங்கையில் 2 மில்லியன் மக்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நீரிழிவு நோயென்றால் என்ன என்பது பற்றியும் அறிந்து கொள்ளுவது அவசியமாகிறது. உடலினால் குருதியினுள் குளுக்கோஸின் அளவை கட்டுப்படுத்த முடியாத நிலையே நீரிழிவு நோய் அல்லது டயபெட்டிக்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. குளுக்கோஸானது மாப்பொருளில் இருந்து உருவாக்கப்படுகிறது. அதாவது பான், சோறு, தானியங்கள், பழங்கள், சில மரக்கறி வகைகள், சீனி மற்றும் தேன் போன்றவற்றை உட்கொள்ளப்பட்டால் அவை சமிபாடு அடைகையில் குளுக்கோஸாக வெளிவிடப்படுகிறது. இவ்வாறு வெளிவிடப்பட்ட குளுக்கோஸானது குடலினால் உறிஞ்சப்பட்டு குருதியினுள் விடப்படுகிறது. பின்னர் குளுக்கோசு குருதி மூலமாக உடலினுடைய பல பாகங்களுக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. குளுக்கோசு பிரதானமான சக்தி மூலமாகும். எனவே அது உடலினுடைய ஒவ்வொரு அங்கங்களுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டும். குருதியினுள் காணப்படும் குளுக்கோஸானது கலங்களுக்குள் சென்றால் மாத்திரமே சக்தி முதலாக பயன்படுத்தப்பட முடியும். இவ்வாறு குளுக்கோசு கலங்களினுள் செல்லுவதற்கு இன்சுலின் என்னும் ஹோமோன் அவசியமாகும். எனவே இன்சுலினின் உதவியினால் கலங்களுக்குள் சென்ற குளுக்கோஸானது சக்தியாக பயன்படுத்தப்படுகிறது. இன்சுலின் எனப்படுவது ஒரு ஹோமோனாகும். இது சதையி என்னும் சுரப்பியினால் சுரக்கப்படுகிறது. குளுக்கோசு குருதியில் அதிகரிக்கும் பொழுது சதையி தூண்டப்பட்டு இன்சுலின் குருதியில் வெளிவிடப்படும். சுரக்கப்படும் இன்சுலினின் அளவு குறைவடைவதனாலோ அல்லது இன்சுலின் செயற்பாட்டில் தடை ஏற்படுவதாலோ நீரிழிவு நோய் ஏற்படுகின்றது. நீரிழிவு நோயானது இரண்டு வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று வகை 1 நீரிழிவு நோய். இது பொதுவாக இளம் பராயத்தினரிடையே ஏற்படுகிறது. முன்னர் இன்சுலினில் தங்கியுள்ள நீரிழிவு நோய் என அழைக்கப்பட்டது. இங்கு இன்சுலினின் தேவையான அளவில் சதையச் சுரப்பியினால் சுரக்கப்படுவதில்லை. எனவே நோய் அறிகுறிகள் திடீரெனவும் பாரதூரமானதாகவும் வெளிப்படக்கூடும். அடுத்து வகை 2 நீரிழிவு நோய். இவ்வகை நோயானது பெரும்பாலும் வயது வந்தவர்களிடமும் உடற்பருமனானவர்களிடமும் ஏற்படுகிறது. இது முன்னர் இன்சுலினில் தங்கியிராத நீரிழிவு நோய் என்று அழைக்கப்பட்டது. இங்கு சதையை சுரப்பியினால் இன்சுலின் சுரக்கப்படும் போதிலும் அது சாதாரணமாக தொழிற்பட மாட்டாது. அதாவது இன்சுலினின் செயற்பாட்டில் தடை ஏற்படுவதால் இவ்வகை நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. இந்த வகையான நீரிழிவு நோயின் அறிகுறிகள் திடீரென வெளிப்பட மாட்டாது, படிப்படியாக அதிகரித்து செல்லும். நீரிழிவு நோயின் பொதுவான அறிகுறிகள் பற்றியும் அறிந்து கொள்ளுவது அவசியமாகிறது. அதிகரித்த குளுக்கோஸின் அளவு சில நோய் அறிகுறிகளை உடலில் காட்டும். அவையாவன: சிறுநீர் அதிகமாக வெளியேறுதல். குருதியில் குளுக்கோஸின் அதிகரிப்பானது குறித்த அளவை தூண்டும் போது குளுக்கோஸ் சிறுநீரில் வெளியேற்றப்படும். வெளியேறும் குளுக்கோஸினோடு நீரும் சிறுநீரோடு வெளியேற்றப்படும். வெளியேறும் குளுக்கோஸினோடு நீரும் உடலிலிருந்து வெளியேறுவதால் அதிக அளவு சிறுநீர் வெளியேறுகின்றது. அடுத்து அதிக தாகம்.
உடலிலிருந்து அதிகளவான நீர் வெளியேறுவதால் உடலில் நீரின் அளவு குறைவடையும். இதனால் அதிக தாகம் ஏற்படும். அதிக களைப்பும் சோர்வும் ஏற்படும். உடலில் சக்தியை தொகுப்பதற்கு கலங்களுக்குள் குளுக்கோஸ் செல்ல வேண்டும். நீரிழிவு நோயில் இச்செயற்பாடு தடைப்படுவதால் அல்லது குறைவடைவதால் களைப்பு, சோர்வு என்பன ஏற்படும். உடல் எடை குறைவு. உடலில் குளுக்கோசு சக்தி முதலாக பயன்படுத்தப்படுவது குறைவடைவதால் உடலில் தசைகளில் காணப்படும் புரதம் உடைக்கப்பட்டு சக்தி மூலமாக பயன்படுத்தப்படும். இதனால் டயபெட்டிக் நோயினால் பாதிக்கப்பட்டவருடைய உடல் எடை குறைவடையும். அதிகமான பசி. குருதியில் குளுக்கோஸின் அளவு அதிகரித்த அளவில் காணப்படினும் சக்தி முதலின் அளவு குறைவதால் பசி தூண்டப்படும். தோலில் தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படும். நீரிழிவு நோயாளியின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவடைவதால் உடலில் தொற்று நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். இவ்வாறு நீரிழிவு நோயின் பொதுவான அறிகுறிகள் காணப்பட்டாலும் பெரும்பாலானவர்கள் நோய் அறிகுறிகள் எதுவும் அற்றவர்களாகவும் காணப்படுவார்கள். நீரிழிவு நோயை கண்டுபிடிப்பதற்கான வழிமுறைகளும் காணப்படுகின்றன. ஒருவர் நீரிழிவு நோயாளியா இல்லையா என்பதை இலகுவான குருதி சோதனைகள் மூலம் கண்டுபிடிக்கலாம். 10 மணத்தியாலங்கள் பட்டினிக்கு பின்னான குருதி குளுக்கோஸின் அளவினை கணித்தல், எழுந்தமான நேரத்தில் குருதியின் குளுக்கோஸின் அளவினை கணித்தல், உணவு உண்டபின் 2 மணத்தியாலத்தின் பின்னான குருதி குளுக்கோஸின் அளவினை கணித்தல், குளுக்கோசு ஏற்றப்பட்ட ஹீமோகுளோபினின் அளவினை கணித்தல். இவ்வாறான முறைகளில் வைத்தியர்கள் நீரிழிவு நோயாளியினை பரிசோதனை செய்வார்கள். நீரிழிவு நோயானது குணப்படுத்த முடியாத நோயாகும். எனினும் குருதியில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுப்பாட்டில் பேணுவதன் மூலம் நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க முடியும்.